ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது பேருக்கு சிக்கன் சாப்பாடு தான் செம்மையாக சமைச்சு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லண்டனில் இருந்த ஒரு சிஸ்டர் தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவரோட மகன்ட பிறந்த நாளையொட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவர்கிட்ட பேர் வந்து நிகில். நிகில்ட பிறந்த நாளையொட்டி தான் இந்த சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவருக்கு நாங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம், நீங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க, சரியா? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நிகில். நீங்கள் நினைச்ச எல்லாமே உங்களுக்கு நடக்கணும்ட்டு நாங்கள் ப்ரே பண்ணிக்கொள்கிறோம். நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரும் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க, ஒவ்வொருத்தரும் அவருக்கு விஷ் பண்ணிக்கொள்ளுங்க, சரியா? இப்போ வாங்க கடகடண்டு சமைக்கலாம். அதே நேரம் இந்த சாப்பாட்டை கொடுத்த அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரியா? இப்போ வாங்க கடகடண்டு சமையல் சமையல் ஆரம்பிக்கலாமா? வாங்க வாங்க, வெயில் ஏறுது. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. ஓகே, அடுப்பு போட்டாச்சு. ம் எல்லாம் கழுவி வெயிலில் காய வச்சாச்சு. இதை வச்சுட்டு இதில் வந்து தண்ணி எங்களோட உலைக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை பிடிச்செடுப்போமா. இப்போ தண்ணி எடுத்தாச்சு, மூடி விடுவோம், உலை கொதிக்கட்டும். இந்த அடுப்பில் குழம்ப வைக்க போகிறேன். சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வர, அதுக்கு சட்டியை வைப்போம், சூடாட்டும். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்கிறேன். இது வந்து கத்திரிக்காய் பொரிச்ச எண்ணெய் சிக்கனுக்கு தாளிக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட்டுக்கு இதில் தாளிச்சிட்டு நான் பருப்புக்கும் சேர்த்து எடுத்து வச்சிருவேன். சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு பச்சை மிளகாய், வெங்காயம், இது வந்து சிக்கனுக்கு. இங்கால வந்து இதுக்கு பருப்புக்கும் பீட்ரூட்டுக்கும் அதால் கடுகு கொஞ்சம் சேர்ப்போம். இதோட பெருஞ்சீரகம், இதோட பச்சை மிளகாய், வெங்காயம். இப்போ இது வதங்கட்டுக்கும். இங்கால பாருங்க, இதுவும் வதங்கட்டுக்கும். சிக்கனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வதங்கி கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். தக்காளி பழம், இந்த தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டும். சிக்கனை சேர்ப்போம். இனி இதோட உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். மூடி விடுவோம். சிக்கன் அவியட்டும். இங்கெல்லாம் பாருங்க, வெங்காயம் வதங்கிட்டு இதில் வந்து பருப்புக்கு கொஞ்சம் எடுத்து வைப்போம். இப்போ இதில் பீட்ரூட்டை சேர்ப்போம். துருவி வச்சிருக்கிறேன். இதோட தேங்காய்ப்பு, தேங்காய்ப்பு ஆக கூட தேவையில்லை, கணக்காக சேர்த்தாலே போதும். ஏன்னா நிறைய பீட்ரூட் துருவி இருக்கிறேன். இதோட மஞ்சள் தூள், இதோட உப்பு சேர்க்கிறேன். இப்போ இதை கலந்து விடுவோம். அப்படியே அந்த பீட்ரூட்டில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே அப்படியே வதங்கி வர வறுபட்டு வரட்டுக்கும். சிக்கனை பாருங்க, தண்ணியை சேர்க்கல இப்படி தண்ணி விட்டு அவிஞ்சு வருதுன்ட்டு. இப்போ குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர், நீங்களும் ஆர்டர் போடலாமா? கலந்து விடுவோம். இப்போ தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து ரெண்டாம் பால், மூன்றாம் பால், இதோட முதலாம் பால் சேர்க்கிறேன். இப்போ கலந்து விடுவோம். கொதிக்கட்டுக்கும். இனி வாசத்துக்கு வறுத்து போட்டு அரைச்சி போட வேண்டியான். இப்போ பீட்ரூட்டை இறக்க போகிறேன் பாருங்க, ரெடி ஆகிட்டு. அடுப்பை நிப்பாட்டிட்டு இங்கெல்லாம் பாருங்க, இறைச்சி கறிக்கு வாசத்துக்கு வறுத்தெடுக்க போகிறேன். தேங்காய்ப்பு, கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, பட்டை, ஏலக்காய், ரம்பையில் இது எல்லாத்தையும் ஒரு பொன்னுரமாக வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, இது நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதை வந்து இந்த மிக்சி கப்பில் போட்டுட்டு ஆறினொன்று அரைச்சி எடுக்க வேண்டியதான். நீங்கள் எல்லாம் கத்திரிக்காய்க்கு தாளிக்க போகிறேன்.
இப்போ வறுத்தரைச்சதை இதில் சேர்ப்போம். சிக்கனுக்கு சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ இது கொதிக்கட்டுக்கும். இங்கே பாருங்க, இது வந்து கத்தரிக்காய்க்கு தாளிக்க போகிறேன். இதில் வந்து கட்லெட்டுக்கு தாளிக்க போகிறேன். இது கத்தரிக்காய்க்கு கடுகு, பெருஞ்சீரகம், அதே மாதிரி இங்கால கட்லெட்டுக்கும் இதோட கொஞ்சமாக பெருஞ்சீரகம். இதில் வந்து கட்லெட்டுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ப்போம். வெங்காயத்தை சேர்ப்போம். இதோட கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இதோட கறிமிளகாயும் சேர்ப்போம். அதுவும் சேர்ந்து இதோடய வதங்கிடும். இங்கெல்லாம் கட்லெட்டுக்கு வதங்கிட்டு பாருங்க வெங்காயம் எல்லாம். அங்கால இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து இப்படி மசிச்சு வச்சுக்கேன், அதை சேர்ப்போம். மீன்டின் பாருங்க, முள்ளெல்லாம் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கேன், அதையும் சேர்ப்போம். கொஞ்சமாக மிளகுதூள், உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். கொஞ்சமாக கட்டைத்தூளும் சேர்ப்போம். இது உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் சேர்க்கலாம், இல்லாட்டி சேர்க்காமலாம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு தக்காளி பழம் கொஞ்சமாக சேர்ப்போம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக கட்டைத்தூள் கலந்து விட்டுட்டு இங்கெல்லாம் கத்தரிக்காயை பொரித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்ப்போம். இப்போ இது கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துட்டு கலந்து விட்டோம்டா சரி. கொஞ்சமாக தேங்காய் பாலும் உப்பு உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்துட்டு இறக்க வேண்டியான். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இறக்க வேண்டியான். இப்படியே கொஞ்ச நேரத்தால் அப்படியே இறங்கிடும் முழுக்கு. இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்குவோம். இறக்குவோம். குழம்பு இறக்கிட்டேன். தேசிக்காய் புளிஞ்சு விடுவோம். இறக்கி போட்டு தான் விடணும். இதில் வந்து கேரட் சம்பல் போட போகிறேன். கேரட்டை இந்த மாதிரி துருவி எடுத்துருக்கிறேன். வெங்காயத்தை இப்படி நீள வாக்கில் வெட்டி எடுத்துருக்கிறேன். தக்காளி பழமும் சேர்த்துருக்கிறேன். இதோட உப்பு, மிளகுத்தூள், தேசிக்காய் அவிய வச்சாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதோட உப்பு, பருப்பு அவியட்டுக்கும். இங்கே பாருங்க, எல்லாம் சேர்த்தாச்சு. இதை நாங்கள் கலந்து விடுவோம். இது போடுறதுக்குள்ள பாருங்க நண்பர்களே, இங்கே ஒரு சில வேளை ரெண்டு ஒன்றுலேயே போயிடுவேன், என்ன ரெண்டு விரலும் கலந்து விடுவோம். இதுக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் தயிர் கூட சேர்க்கலாம், நான் சேர்க்க இல்லை. இப்போ எல்லாமே ரெடி பாருங்க. பருப்பிங்கால் அவிஞ்சு ஒன்று இருக்குது. கட்லெட்டுக்கெல்லாம் பிரட்டி எடுத்தாச்சு. உருண்டை பிடிச்சி எடுக்க வேண்டியதுதான். கணக்கா இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி எடுப்போம். இங்கால பருப்பு அவிஞ்சிட்டு தேங்காய் பால் சேர்க்குறேன். இதோட பாருங்க இடித்து வச்சிருக்கேன், அது இவிட்டு எடுத்தாங்க. இதோட இதோட உள்ளி மிளகு சீரகத்தை இடித்து வச்சிருக்கிறேன், அதை சேர்க்குறேன். இப்போ பருப்புக்கு தாளிச்சு எடுத்து வச்சதையும் போட்டாச்சு. கலந்து விடுங்க சூட்டு, அப்படியே கலந்து விட்டால் சரி. கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னா இறக்க வேண்டியா. இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னா இறக்க வேண்டியதா. இப்போ பருப்பு ரெடி ஆகிட்டு பாருங்க, இறக்குவோமா. சூட்டு அடுப்பை நிப்பாட்டி விடுங்க. இங்கே உள்ள கொதிச்சுட்டு அரிசி போட போகிறேன். ரம்பையில் மஞ்சள் தூள், இப்போ அரிசியை போடுவோம். அரிசி கழுவிங்க பாருங்க, நல்லாவே ஊறிட்டு. இங்கே உப்பு சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. மூடி விடுவோம், சோறு அவியட்டும். இப்போ பாருங்க, கட்லெட் ரெடி ஆகிட்டு. இனி இதை வந்து இங்கே முட்டை எடுத்துருக்கிறேன். முட்டையில் போட்டுட்டு அங்கால எண்ணெய் சூடாதும் அதுக்குள்ளே டக் டக்குன்னு பிரட்டி எடுக்க வேண்டியான். ரெண்டு ரெண்டு தடவை நான் கோட் பண்ணி எடுப்பேன், அப்போ தான் சரி. நல்லா இந்த மாதிரி பிரட்டி எடுக்கணும். பிரட்டும் போதே இப்படி கையால் பிடிச்சி பிடிச்சி எடுக்கணும். அதுக்கு பிறகு திருப்பி எல்லாத்தையும் செய்து போட்டும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். இப்போ இதை திருப்பி இருக்கா முட்டையில் நல்லா வடிவாக நனைச்சி விட்டுட்டு எடுத்து இப்போ திருப்பி கோட் பண்ணி எடுக்க வேண்டிய இந்த மாதிரி நல்லா பார்த்தீங்களா ரஸ்க்கு தூளால்.
இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடன்னு செஞ்செடுப்போம். நண்பர்கள் எத்தனை பேர்? ரெண்டு, ஒன்று ரெண்டு மூன்று நாலு. என்ன வேணும் பார்க்குற வடிவு? நாலு பூனைக்குட்டி பார்க்குற வடிவு. பசிக்குதா? வா வாங்க. இப்போ சோறு அவிஞ்சிட்டு வடிப்போம். அடுப்பை நிப்பாட்டிட்டு இது அதில் வையா. இப்போ கட்லெட்டை பொரிச்சு எடுப்போம் பாருங்க. எல்லா வேலையும் முடிஞ்சு கட்லெட்டை பொரிச்சிட்டா சரி. இப்போ பாருங்க, கட்லெட் நல்ல வடிவாக பொறி பட்டுட்டு எடுப்போம். இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் பொரிச்சு எடுப்போமா. சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கால சிக்கன் குழம்பு, கத்தரிக்காய் பிரட்டல், பீட்ரூட், கரட் சம்பல், பருப்பு பால் கறி, முட்டை, கட்லட். இப்போ வாங்க இனி கடை கடன்னு சாப்பாடெல்லாம் கட்டி எடுப்போமா. சோறு நல்லா தாராளமாகவே போடுவோம். இதோட பருப்பு கறி. பருப்பு கறி கண்டிப்பாக மரக்கறிகளுக்கோ சிக்கன் கறிகளுக்கோ நான் கூடுதலாக வைக்கிறதேன்னு சொல்லுங்கள், விரும்பி சாப்பிடுவீனா. இதோட பீட்ரூட் வர, அதுக்கு பிறகு கேரட் சம்பல், அதுக்கு பிறகு கத்தரிக்காய், இங்கே சிக்கன் குழம்பு, இதோட பார்த்திங்கன்னா முட்டை, அதுக்கு பிறகு கட்லட். எப்படி இருக்குது பார்க்கவே சும்மா அந்த மாதிரி இருக்கு இல்லையா? சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் கடை கடன்னு கட்டி எடுப்போமா. ம் ம். சாப்பிடுங்க.
என்ன கம்பம் வளாது.
ம் ம் சாப்பிடு.
நல்லா இருக்காமா?
சரி, சாப்பிடு. ம் சாப்பிடுங்க. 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 ஐயா ஐயா ஐயா, என்ன சாப்பாடு?
முடிஞ்சுது, நாளை கொண்டாடுறேன். சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு. எல்லாருமே நிக்கிலுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. இந்த சாப்பாட்டை கொடுத்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை.